பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
இந்த பட்சி க்ஷீணத்தை அடையிறது. சாப்பிடாத்தினாலேயே அந்த பட்சி நல்ல பொலிவோட இருக்கு. பொல்லாத பழமாம் இதுல உள்ள பழம். சாப்பிட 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 இது இழைச்சு போறது, பொலிவு குன்றி போறது, வியாதிஸ்தனா போறது இந்த பட்சி. சாப்பிடாம உட்காந்து உட்காந்துருப்பானே அப்படின்னா இந்த பட்சிக்கு அது ஸ்நேகமா? அது சாப்பிடறதுக்காக இந்த பட்சியை உட்காந்துருக்கலையா இந்த மரத்துல? இந்த பட்சி வரட்டுமே வரட்டுமே வரட்டுமேன்னு உட்காந்துருக்கு. வரட்டுமேன்னு உட்காந்துருக்கேன், கூப்பிடக்கூடாதோ அதே அப்படின்னா அது மும்மரமா சாப்பிடுறதே, அது இஷ்டமா எதை சாப்பிடுறதோ அதுக்கு போய் பங்கம் பண்ணுவானே அப்படின்னு உட்காந்துருக்கான். அப்ப எப்பதான் அது திரும்பும்னா அது எப்போ தான் இவ்வளவு இந்த பழத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு குடிச்சவரா போய் இப்படி திரும்பி பார்த்ததும் தன்னுடைய நண்பனாகிய பட்சி நல்ல பொலிவோடு இருக்கிறத பார்த்துட்டானால் உடனே இதுவும் தான் சாப்பிட்றத விட்டுட்டு அந்த பட்சியோட சேர்ந்துடும். இதை அழைச்சிட்டு அந்த பட்சி கிளம்பிடும். ஏன்னா வேற எப்பொழுதும் இது மாதிரி புதுரா தான் சொல்லும் விஷயங்களை. பரோட்சவாதோ வேதோயம் பாலானாம் அனுசாசனம் புதுரா சொல்றது. இதனுடைய தத்துவார்த்தம் என்னன்னா, சம்சாரங்கிறது விருட்சம். அந்த விருட்சத்துல ஜீவன் ஒரு பட்சி, ஈஸ்வரன் ஒரு பட்சி. அவன் ஜீவன்கிற பட்சி கர்ம பலனான சுகதுக்கம்ங்கிற பழத்தை சாப்பிடுறது. கர்ம பலனை சாப்பிடுறதுனாலேயே அதுக்கு நாளுக்கு நாள் சம்சார கஷ்டங்கள் ஏற்படுறது. ஆனால் அதுக்கு சாட்சியாக ஈஸ்வரன்கிற பட்சி மட்டும் ஹிருதயத்துல சாட்சியாக இருக்கு. அந்த ஈஸ்வரன்கிற பட்சியை எப்பொழுது ஜீவனாகிய பட்சி ஈஸ்வர சாட்சாத்காரம் பெறுவதோ அப்போ சர்வ கர்மா பலனம் வித்யதே ஹிருதய கிரந்தி சித்தியந்தே சர்வ சம்சயா க்ஷீயந்தே அஸ்ய கர்மாணி என்று சர்வ கர்ம பலன்களும் நீங்கி அதுவும் மோட்சத்தை அடையும். அப்படிங்கும் பொழுது அந்த பட்சி அது போன போக்குக்கு விட்டுட்டு பார்த்துண்டு ஒரு பட்சி இருக்கு இல்லையா, அது போலதான் பகவான் நம்மளை போன போக்குக்கு இவன் என்ன பாபம் பண்றானோ என்ன புண்ணியம் பண்றானோ அதனுடைய சுகதுக்கங்களை அவன் அனுபவிக்கிறானோ அதுக்கு சாட்சி மாத்திரமாக இருக்கிறான். ஆனால் தடுத்தாட்கொள்ள வேண்டாமா? அப்படி போகாதே அப்படின்னு தடுத்தாட்கொள்ள வேண்டாமா? போனா போகட்டும்னு காத்துட்டு இருக்கலாமா அப்படின்னு கேட்டா இவன் கேட்க மாட்டான். இதுல அவ்வளவு மும்மரம் இருக்கு அவனுக்கு. இதை சாப்பிடறதுல தடுத்தா கூட கேட்க மாட்டான். அதனால அவன் போற போக்குக்கு போய் தானே நானுபூய விஜானாதி புமான் விஷய தீட்சணதாம்னு ஒரு குழந்தை மிளகா பழத்தை பார்த்துட்டா தாவி தாவி எடுத்துக்க போறது. ஏன்னா சக்கவே இருக்கிறதுனால திதிப்பு ஜாஸ்தியா இருக்கும்னு நினைச்சுட்டு இருக்காது. ஆப்பிள் நல்ல சேப்பா இருக்கு, அதனால திதிக்கிறது.
மிளகாயும் நல்ல சேப்பா இருக்கு, அதனால திதிக்கும்னு நினைச்சுட்டு இருக்கு. எடுத்து எடுத்து விட்டுட்டு போ உவா அப்படின்னு சொன்னாலும் கேட்கல. கடைசியில என்ன பண்ணி எடுத்து தவந்து தவந்து போய் டபக்குன்னு ஒண்ணு எடுத்து கடிச்சு கொடுத்து. இந்த கடிச்ச பிறகு என்ன பண்ணுச்சுன்னா மிளகாய பார்த்தாலே கிட்டக வரவில்லை, அப்புறம் கிட்டக வராது. அதுபோல விஷய சுகங்கள்ல உள்ள கஷ்டங்கள் அனுபவிக்காத வரையிலும் அதுல என்ன இருக்குமோ என்ன இருக்குமோ எப்படி இருக்குமோ அப்படின்னு தாவுவாளாம். அனுபவிச்சு தொலைச்சாயிடுச்சுன்னா அப்புறம் இதுல ஒண்ணும் இல்லை, ஜன்மாபுரா குட்டி சிராக்கின்றுதான் மிச்சம் அப்படின்னு பல்லு விழுந்து தலை நரைச்சு புது முதுகு கூணி இங்காவது மோட்சத்துல ஒரு பக்கமா கதவு திறக்க மாட்டாளா எது அடிச்சுட்டு உட்காந்துருப்பா. என்னோட பால்யங்கள்லாம் எல்லாம் அனுபவிச்சு தீத்தாச்சு, ஒன்னும் லாயக்கில்லை, ஒன்னும் நடக்கல அப்படிங்கிற நிலைக்கு கடைசியில அனுபவிச்சு தீர்த்தாலும் சில பேருக்கு அனுபவிச்சாலும் விடுறதில்லைன்னா மனு நகாது காமஹா போகானாம் உபபோகேன சாமியதி கவிகா கிருஷ்ணவர்த்தவேன இதே பாகவதத்துல தவஸ்வசாரம் சுபகாம் சுபத்ராம் இச்சாமியகம் சியாமள சுந்தராங்க தாமேவமே தேஹி தயாநிதே துவம் தாதுங்கரம் காமயசே யதி த்வம். நான் உன்னுடைய நண்பனாச்சே ரங்கநாதா, நீதான் கண்ணன்னு சொன்னேன், என்ன வரம் வேணும்னு கேட்ட, என்ன வரம் வேணும்னு நீ கேட்கிற, என்ன வரம் வேணும்னு நீ எடுத்துக்கோங்கிறேன். என்னையே வரனா எடுத்துக்கோ. என்ன வரன்னா உன் தங்க சுபத்ரைக்கு என்ன வரனா எடுத்துக்கோ, உன் தங்கைய சுபத்ரையே எனக்கு கொடு அப்படின்னா பகவானே அதுதான் சங்கல்பிச்சிருக்கிறார். ஏவ வஸ்து மகாபாக சுபத்ராம் பிராப்ஸ்யசி துருவம் மமைவாஜம் தி சங்கல்பா துவயாபி பிரார்த்திதோஸ்மி. நானே அப்படிதான் சங்கல்பிச்சிருக்கேன், இதுதான் நடக்க போறோம். ஏன்னா யார் சங்கல்பிச்சாலும் நடக்காது. பொண்ணு ருக்மிணிய சிசுபாலனுக்கு தான் கொடுக்கணும்னு ருக்மிணி சங்கல்பிச்சு பத்திரிகை உள்பட போட்டு சிசுபாலன் நம்பிண்டு குதிரை மேல ஊர்வலம் வந்து உட்கார்ந்து பராத்தி ஆகி ஜராசந்தம் முதலியவர்கள்லாம் கையில பெரிய கதையை எடுத்துண்டு கன்யாம் சைத்தியாய சாதித்தோம்னு அவங்க எல்லாம் வேற ஒரே கூட்டமா மாப்பிள்ளை தோழனா வந்து கடைசியில என்னாச்சு, இத்தனை பேர் சங்கல்பிச்ச ஒன்னாவது நடக்கல. பகவான் எதை சங்கல்பிச்சானோ அதுதான் நடந்தது. ருக்மிணியை கொண்டு போயிட்டு அப்புறம் வந்து ஜராசந்தன் சொல்றான், அதான் ஈஸ்வர சங்கல்பம் பா அப்படிங்கிறான். நம்ம சங்கல்பத்துல ஒண்ணும் இல்லை, ஈஸ்வர சங்கல்பம் அப்படின்னு சமாதானம் பண்றான். கிந்துமே ஆனா நீ வந்து சுபத்ரைய ஆசைப்படுற, எங்க அண்ணா பலராமர் வேற பிளான் போட்டு இருக்கிறார், அவருக்கு அந்நியதாவாக நாம் பண்ண முடியாது. கிந்துமே பூர்வஜோ ராமஹ சுபத்ராம் பகினீம் பிரியாம் தாதுமிச்சா இச்சதி பூபாய தார்த்தராஷ்டிராய பால்குராகா. அவர் அண்ணன் தம்பிகளுக்குள்ளே சில அபிப்பிராய பேதம் உண்டா, ஆனா ஒத்துமை உண்டு. பலராமனும் கிருஷ்ணனும் ஒத்துமையா இருப்பா, அபிப்பிராய பேதம் சிலது உண்டு. அவ ரெண்டு பேருக்குள்ளேயே கிருஷ்ணன் பாண்டவ பட்சபாதி, ஆரம்பத்திலே இருந்தே பலராம சுவாமி கௌரவ பட்சபாதி. பலராமனா கௌரவர்கள் தான் நல்லவா, அவதான் யோக்கியவா, அவதான் யோக்கியாள் அப்படின்னு. பாண்டவான் நல்லவா இல்லையா, நல்லவான் இல்லையா பலராமசாமி சொல்றா பாருங்க, பாண்டவா நல்லவாதான், ஆசயம் வந்து நல்ல ஆசயம் இல்லைங்க.
அவ ஆசிரியிச்ச இடம் அவளை கெட்டவனா கெடுக்கிறதுங்கிற. தம்பியை பத்தி சொல்றாரு நான் பலராமன்னா, நம்ம போய் நான் குறுக்கிட முடியுமா? பலராமன் சொல்றா, என் தம்பி கெடுக்கிறாங்கிறார், கிருஷ்ணன் கெடுக்கிறாங்கிறார். துரியோதன மகா உத்தமன் சொல்லியிருக்கார் பலராமர். விராட்ட பர்வாவிலையும் சொல்றார், உத்தியோக பர்வாவிலையும் சொல்றார், மகாபாரதத்துல எல்லார்ட்டையும் அடிச்சு பேசுறார். துரியோதனன் தான் யோக்கியன், பாண்டவர்கள் அயோக்கிய பயல்கள் அப்படின்னு சொல்றார் பலராமர். ஆரம்பத்தில இருந்தே அப்படி ஒரு பட்சபாதம் உண்டு அவளுக்கு. அவருக்கு என்ன இஷ்டமாம், துரியோதனுக்கு தான் தன்னுடைய அருமையான தங்க சுபத்ராவை கொடுக்கணும் அப்படின்னு. குடும்பத்துக்கு மூத்தவரா போயிட்டார், இளையவர் தான் நாட்டாம இருந்தாலும் மூத்தவருக்கு ஒரு மதிப்பு வேணும். கண்ணன் தான் துவாரகைக்கு நாட்டாம, பூரா குடும்ப நாட்டாம எல்லாம் கண்ணன் தான். பலராமர் சில சமயம் புஷ்பனை சீருவார், அவர் பாம்புனுடைய அவதாரம் இல்லையோ, அதனால சில சமயம் புஷ்பனை சீருவார், அண்ணாங்கிற தோரணையில நடப்பார். அப்ப கொஞ்சம் கண்ணன் விட்டு கொடுத்துதான் ஆகணும். எல்லாத்தையும் கண்ணன் தானே ரங்கநாதன், அதனால தோது சொல்லிக் கொடுக்குறான், என்னத்துக்கு நீ முன் ஜாக்கிரதையா போயிடு, நீ ஊரை சுத்தி வந்து தீர்த்த யாத்திரையெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில நீ தீர்த்த யாத்திரை போன சமயமா அந்த கல்யாணம் ஆயிட போறது, அதனால என்னத்துக்கும் போய் சேரு சீக்கிரம் அப்படின்னு உனக்கு என்னுடைய சங்கல்ப பலம் இருக்கு, நடக்கும். அர்ஜுனன் கவலையே படல. அது பிறகு அங்கேருந்து புறப்பட்டு திருவனந்தபுரம் முதலிதான சில கஷேத்திரங்கள்லாம் தரிசனம் பண்ணி கொண்டு மேற்கு சமுத்திரத்தை பற்றி சமுத்திரக்கரையோட போய் சோமநாத்துங்கிற பிரபாத கஷேத்திரம் வந்து சேர்ந்தார். துவாரக சமீபம். அர்ஜுனன் தீர்த்த யாத்திரை முடிஞ்சு வந்திருக்கிறான். சோமநாதம் வந்து தங்கியிருக்கிறான். எப்படி போகலாம், துவாரகைக்கு போகலாமா போகக்கூடாதா, என்ன செய்யலாம்னு தெரியலையே, எப்படி செய்யலாம் தெரியலையே என்று இப்படி கவலைப்பட்டு இருக்கும் பொழுது ஆரோ சில பிராமணர் 10 பேர்கள் தீர்த்த யாத்திரைன்னு வந்தா அங்கங்க தான தர்மம் பண்ணிட்டே வரான் அர்ஜுனன். வெறுமனை வரதில்லை, தான தர்மம் பண்ணி கொண்டே வரான். அங்க வந்து தங்கினா போதும் சில பிராமணா அங்கேன்னு வந்தா வந்தார்கள், பூரி தட்சணை வாங்கிட்டார்கள். அங்கேயே கொஞ்சம் ஆகாரம் பண்ணிட்டு சமுத்திரக்கரையிலேயே மணல் வழியிலேயே படுத்துண்டு இப்படி பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சா. இவ என்னவோ துவாரகை துவாரகைன்னது அர்ஜுன் அங்கேன்னு வந்தா எங்கேருந்து வரேன், துவாரகையிலேருந்து வர என்ன விசேஷம்னு. துவாரகையில வந்து பலராம சுவாமி சுபத்ராவை வந்து துரியோதனுக்கு கொடுக்க போறாராம், அதுவும் நிச்சயதாம்பூலன்னு சொல்றா, அதனால நாங்க போயின்னு இருக்கோம், அங்க பூரி தட்சிணை கிடைக்கும்னு. அர்ஜுனனுக்கு சொரேர்னது. நிச்சயதாம்பூலம் ஆயிடுத்துனா அப்புறம் என்ன செய்யறது, மனசுக்குள்ள என்ன செய்யறதுன்னு கவலைப்பட்டு, கிருஷ்ணா என்ன பெரிய சமம், நாங்க ஏன் துவாரகைக்கு வரவும் முடியாது, நீயும் சோதனை பண்றியே, பிராமணாலாம் ஏதோ சொல்றாரே என்ன நினைச்சேன்டே இருக்கா, பிராமணெல்லாம் கிளம்பி போயிட்டா. இவன் வந்திருக்கிறான்னு கேள்வி வெட்டி ராத்திரி பகவான் அங்கேருந்து வர்றான். இவனோ தாடி மீசையுமாக யாத்திரையில வந்ததுனால உடம்பு இழைச்சு மர உரி உடுத்தி கொண்டு ராஜவேஷங்கள்லாம் களைஞ்சு விட்டு ஏகவேள ஆகாரம் கமண்டல தீர்த்தங்கள்லாம் கையில வச்சிருந்துக்கிறான். ரிஷி ஆட்டம் படுத்துருக்கிறான் ஒரு ஓரமா. 12 வருஷமா யாத்திரை. கிருஷ்ணா அங்கேன்னு வந்தாலும் அர்ஜுன ஹோன்னு கட்டின்னு கண்ணீர் விட்டான். இப்படி உடம்புக்கு எடுத்து நூத்தி ஏப்பா, யாத்திரைன்னு சொன்னா நல்லா சாப்பிட்டு அழகா போயிட்டு வரக்கூடாதா, நல்லபடியா போற வாழ்க்கை யாத்திரை போயிட்டு வந்தா கொஞ்சம் உடம்பு இழைச்சிடும். இப்படி வந்து கெடுத்து நூத்தி ஏன் ரொம்ப வருத்தப்பட்டு விட்டு, அதான் இந்த வருத்தம்லாம் வருத்தமாகாது கிருஷ்ணா, அதை விட பெரிய வருத்தம் எனக்கு இருக்குன்னா. என்ன வருத்தம்னா, சுபத்ரைய வந்து துரியோதனனுக்கு கொடுக்க போறாளாமே, நிச்சயதாம்பூலம் தேதி வச்சாய்த்தா நடக்க போறோம். அதான் வதந்தி, நிறைய வதந்தி களம்பணி நம்பாத.
நீ உண்மையை சொல்லு. அப்படி ஒரு அபிப்பிராயம் இருக்கு பலராம சுவாமிக்கு, நான் இல்லைன்னு சொல்லல, அப்படி ஒரு அபிப்பிராயம் இருக்கு. ஆனா நீ வாயே கரெக்ட் தான் துவாரகைக்கு, இப்படி வராத. நீ திரிதண்டியாக எத்தி வேஷம் போட்டுக்கொண்டு நீ சன்னியாசியாக வந்து அங்க கோமதி தீர்த்த மண்டபத்துல உட்கார்ந்து நான் பாத்துக்கிறேன், நீ வா. பகவான் தான் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டான். பிரசஸ்தே பிராமணை சாகம் தீர்த்த யாத்ராமிஷேன சகா புரீம் துவாரவதீம் பிராபிய யதி வேஷேன லீலையா. இவர் புறப்பட்டுட்டார். பகவான் போய் 4-5 நாள் கழிச்சு திரிதண்டி யதியா போனால் ஒரு சௌகரியம் எதுனா பூணல் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, சிகையா எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேற ஒரு சன்னியாசனா பூணலையும் எடுத்துடுவா, சிகையும் எடுத்துடுவா. சன்னியாசத்துல வந்து இதை எடுக்காம, சன்னியாசம்னு வாங்கிக்காம வேஷம் போட்டுக்கிறதுக்கு சௌகரியம் இது. உபவீதத்தை எடுக்கவே மாட்டா இல்லையா? இந்த உபவீதமும் இருக்கும், சிகையும் இருக்கும், கலர் மாத்தி கட்டிக்க வேண்டியது. அது சகஜமா எல்லாரும் கட்டிக்கிறாளே, அதை பத்தி இல்லை. அன்னைக்கு அர்ஜுனம் பண்ணிக்க போக எல்லாரும் கலர் மாத்தி கட்டிக்கிறாங்க. கலர் மாத்தி கட்டிக்க வேண்டியது அது ஒரு சமம் இல்லை. கலர் மாத்தி கட்டின்னு விட்டார். வேஷ சன்னியாசமே தவிர யதார்த்தமான சன்னியாசம் இல்லை. உண்மையான சன்னியாசமா இருந்துட்டா அப்புறம் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ஒரு வேஷம் போட்டு கொண்டு இவர் எங்கேயோ ஒரு துவாரகைக்கு வந்து சேர்ந்து ஒரு சமுத்திர கரையிலே கோமதி சங்கமத்துல ஒரு பெரிய மண்டபம், அந்த மண்டபத்துல தண்டம் கமண்டலம் எல்லாம் வச்சு நேற்று வரையிலும் ராஜாதிராஜனா இருந்த அர்ஜுனன், நேற்று வரையிலும் ராஜாதிராஜனா இருந்த அர்ஜுனன் இன்னைக்கு இந்த மண்டபத்துல பரதேசியாக அப்படி உட்கார்ந்து நாராயணா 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 அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து இருந்தா அந்த காலத்திலையும் சரி இந்த காலத்திலையும் சரி அந்த வேஷத்தை கண்டா எல்லாருக்கும் ஒரு பயம், மதிப்பு உண்டு, பக்தி உண்டு. அறுவர் பெரியவர் பார்த்தா நமஸ்கரிச்சு விட்டு அடியன் கிரகத்துல குடிசல பிட்சை வச்சு நாராயணா இந்த கிரகத்துக்கு அழைச்சுன்னு போனார். விசேஷமா பிட்சை பண்ணி வச்சார். மறுநாள் உன்னூத்திராத்துல, மறுநாள் உத்தமநாத்துல, மனு இப்படி 4 இடத்துக்கு இப்படி போனா தேஜஸ் இருக்கு இல்லையா, எல்லாரும் பாக்குறா, யாரோ பெரிய மகான் வந்திருக்கிறார் நம்ம ஊருக்கு, அவாத்துல பிட்சை பண்ணா, அவாத்துல பிட்சை நடந்தது அப்படின்னு சொன்னது எல்லாரும் மாத்தி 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 கூப்பிட்டு இருக்கிறார். ஊரு பூரா படபிடிச்சு போயிட்டு ஒரு பெரிய மகான் வந்திருக்கிறார் அப்படின்னு, யாரோ ஒரு பெரிய மகான் வந்திருக்கிறார், யாரோ ஒரு பெரிய மகான் வந்திருக்கிறார் அப்படின்னு ஜனங்களா வந்து வந்து சேவிக்கிறாளா. பலராமசுவாமி காதல்கள் அது எட்டி பூஜிதோ பலராமேன நியவசத்தத்ர பால்குணஹா. ஏன்னா பேரு வந்து அவனுக்கு ஜெயன், விஜயன், நரன், பால்குணன், கிருஷ்ணன் அப்படிலாம் பேர் உண்டு. அர்ஜுனுக்கே கிருஷ்ணன் பேரு உண்டு. அதனால என்னமோ யாரோ கிருஷ்ணானந்த சரஸ்வதினா ஏதோ பேர் வச்சிருந்தார் உட்காந்துருக்கு. பலராமசாமி அப்படின்னு வந்து பார்த்தார். சாஷ்டாங்கமாக சேவி விழுந்து விழுந்து சேவிச்சார். தெரிந்தா யோக்கிய பேலேம் பார் பலராமசாமி.
பாவம் தெரியாது. ஏன்னா 12 வருஷமா ஊர் சுத்திட்டு வந்திருக்கிறதுனால அர்ஜுனன் கூட கொஞ்சம் கருத்து இருக்கான், உடம்பெல்லாம் உரு கொலைஞ்சிருக்கு. விழுந்து விழுந்து சேவிக்க இவர் தலை குனிஞ்சுட்டே நாராயண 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 அப்படின்னா பலராம சுவாமி அப்படியே கைகளை குவிச்ச கொண்டு பரம பக்தியோட கூட நம்முடைய கிரகத்துல பிக்ஷை வச்சுக்கலாம், நாராயண நாராயண. வேற எங்கேன்னு போனார். தேவகி தம்முடைய கிரகம்னா கிருஷ்ணனுக்கு அரண்மனை இருக்கு, பலராமருக்கு அரண்மனை இருக்கு, பெரியவாள் இருக்கிற இடத்துலதான் முக்கியம். தேவகி வசுதேவர் இருக்கிற இடத்துக்கு அங்கேன்னு வந்தார். அப்பா அம்மா, நம்ம ஊருக்கு ஒரு பெரிய மகாத்மா வந்திருக்கிறார், ஒரு யதிகள், நம்ம கிரகத்துக்கு அவரை பிட்சைக்கு என்ன குழந்தை பெரிய பாக்கியம்னா அப்பேற்பட்ட மகான நம்மாத்துக்கு அழைக்கிறது, அப்படியே அழைச்சுக்கலாமே. நாளைக்கு வர சொல்லியிருக்கேம்மா நம்மாத்துல, அவளுக்கு விசேஷமான பாத பூஜை பண்ணணும், நிறைய விசேஷமான பதார்த்தங்கள்லாம் பண்ணி சமிருத்தியா நம்முடைய அந்தஸ்துக்கு ஏத்த பிக்ஷை பண்ணணும். எல்லாம் இங்க சம்பன்னம், ஒன்னும் குறைச்சல் இல்லை, எல்லாம் சம்பன்னமா இருக்கு. அப்படியே நாளைக்கு வச்சுக்கலாம், நானே போய் அழைச்சுன்னு வந்துடுறேன், இங்க வந்தா நீங்க பாத பூஜை பண்ணா போறோம், அவர் ரொம்ப தூரத்துல இருக்கிறார், நான் போய் அழைச்சணும். நீதானே மூத்த பிள்ளை, நீதானே அழைச்சுன்னு வரணும், நான் வேண்டான்னு சொல்லலையே, நீ ஏன் அழைச்சுண்டு வா, அவசியம் அழைச்சுண்டு வா. எதேச்சியா கிருஷ்ணன் அங்கேன்னு வந்தான். என்ன?
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.